Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். பெண்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கும் பாலியல் பலாத்காரத்திலிருந்து தப்பிப்பதற்கும் குஜராத் மாநிலத்துல புதுசா ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சா எந்த ஒரு பெண்களுக்கும் எந்த ஒரு ஆபத்தோ வன்புணர்வோ பலாத்காரமோ ஏற்படாது என்று சொல்லி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்தியிருக்காங்க. உண்மையிலேயே அது வந்து இந்த மாதிரி பண்ணாக்க யாருக்கும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது தான். அது என்ன அவேர்னஸ்னா, அங்கே வந்து பிஜேபி அரசாங்கம் தான் ஆளுது. அவங்க இப்படி ஒரு அவேர்னஸ் ஏற்படுத்துறதுல, விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல ஆச்சரியம் இல்லை. ஏன்னா அவங்க அந்த மாதிரி கொள்கையை உடையவங்க தான். அது என்ன விழிப்புணர்வுன்னு பார்த்தோம்னா, பெண்கள் ப ஆண்களிடமிருந்து தப்பிக்கணும் என்றால், பலாத்காரத்திலிருந்து தப்பிக்கணும் என்றால் நீங்க வீட்டை விட்டு வெளியே வராதீங்க, வீட்டுக்குள்ளேயே இருங்க என்று அப்படி ஒரு அவேர்னஸ் போஸ்டர் அடிச்சு, போஸ்டர் காட்டுறேன் பாருங்க, போஸ்டர் அடிச்சு அங்கங்க வெளியே பொது இடங்கள்லாம் மக்கள் அதிகம் கூடக்கூடிய இடங்கள்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. ஒட்டினது யாருன்னு பார்த்தாக்க அந்த அரசாங்கத்தோட காவல்துறை. அதாவது ரெண்டு விதமா சொல்லப்படுது. இன்று காலையில வந்து டிவிலெல்லாம் வந்து பீகார் அரசாங்கம் பண்ணினதாக சொன்னது. கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தாக்கா அதுக்குண்டான ஆதாரங்கள் என்ன இருக்கு என்று சொல்லி பார்த்தாக்கா குஜராத் மாநிலத்துல என்று ரெண்டு விதமான தகவல்கள் கிடைச்சிருக்கு. குஜராத்லயும் பிஜேபி தான் ஆளுது, பீகார்லயும் பிஜேபி கூட்டணி ஆட்சி, நிதிஷ்குமார் முதல்வராக இருக்கக்கூடிய அந்த பிஜேபி கூட்டணி ஆட்சி தான் அமையுது. இவங்க அவங்க கொள்கைப்படி தான் ஓட்டியிருக்காங்க என்று பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வராம இருந்துக்கிட்டாக்க உண்மையிலேயே பலாத்காரம் நடக்காது தான். எப்படி வீட்டை விட்டு வெளியே வராம இருக்கணும்? படிக்கிறதுக்காக பள்ளிக்கூடங்களுக்கு போகக்கூடாது. பள்ளிக்கூடங்களுக்கு போகாம இருந்துட்டா வேலைக்கும் போக மாட்டாங்க. வேலைக்கு எங்கேயும் போகாம இருந்துட்டா வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடப்பாங்க. இவ்வளவுதான் அவங்களுடைய கொள்கையை எப்படி செயல்படுத்துறாங்க பார்த்தீங்களா? தப்பு செய்யற ஆண்களை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. சட்டம், தனி சட்டம் இயற்றி அந்த ஆண்களை வீட்டை விட்டு வெளியே போகாதீங்க, பெண்களுக்கு உங்களால ஆபத்து இருக்கு என்று ஆண்களுக்கு சட்டம் விதிமுறை விதிக்க மாட்டாங்க, பெண்களுக்கு தான் விதிப்பாங்க. ஏன் இவங்க பெண்களுக்கு விதிக்கிறாங்க அப்படின்னா அதுதான் அவங்களுடைய கொள்கை. பிஜேபி ஆர்எஸ்எஸோட கொள்கை நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்கோம். நம்ம மட்டும் இல்லை, அந்த பார்ப்பன அந்த சாமியாருங்கெல்லாம் நிறைய பேசின வீடியோஸ்லாம் பெண்கள் இந்த திராவிட இயக்கம் வந்து தான் பெண்கள்லாம் படிக்க வச்சிருச்சு, அவங்கெல்லாம் படிக்க வச்சதுனால தான் வேலை வாய்ப்பு பற்றாக்குறை ஏற்பட்டது, ஆண்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்காம போனது என்று சொல்லி பேசினதை பல காணொளிகள் நம்ம பார்த்துருக்கோம். அவங்களுடைய சித்தாந்தம் என்னவோ அதை தான் வந்து இந்த பிஜேபி குஜராத் அரசாங்கம் செஞ்சிட்டு இருக்கு. மீண்டும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பின்னோக்கி பெண்களை இழுத்துட்டு போறது தான் அவங்களுடைய கொள்கையா இருக்கு. இப்ப என்னன்னாக்கா, அரசியலமைப்பு சட்டத்துல சமத்துவம் அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டுட்டு வந்துட்டாரு அம்பேத்கர். ஆணும் பெண்ணும் சமம், ஆண்களுக்குரிய அத்தனை உரிமைகளும் பெண்களுக்கும் வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டுட்டு வந்ததுனால, ஈக்குவல்ட்டி கொண்டுட்டு வந்ததுனால இந்த பிஜேபி அரசாங்கத்தினால வெளிப்படையா சொல்ல முடியல. சொல்ல முடியாததுனால என்ன பண்றாங்க, போஸ்டர் அடிச்சு எல்லாம் அவங்கவுங்க ஊர்ல ஒவ்வொரு இடத்துலயும் பொது இடங்கள்ல ஒட்டுறாங்க. அப்போ இப்படி ஒட்டுனா என்ன பண்ணுவாங்க, படிக்காத மக்கள், நீ வந்து வீட்டை விட்டு போவாத, பெண் பெண் பிள்ளையை பாதுகாக்கணும்னு நினைக்கிறாங்க, வேணாம், நீ ஏற்கனவே அப்படித்தான் சொல்லி ப படிக்கிற அடுத்தவங்க வீட்டுக்கு போற பிள்ளைக்கு படிப்பு எதுக்கு என்று சொல்லி அப்படிதான் சொல்லி பெண்களை படிக்க விடாம பண்ணிட்டு இருந்தாங்க. திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டுல தான் வந்து இன்னைக்கு பெண் கல்வி அதிகமா நான் ஐம்பத்தி நா ரெண்டு பர்சன்ட் வந்துருச்சு. இன்னைக்கு வந்து திராவிட இயக்கம், திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் வந்து நூறு ஆண்டு காலமாக திராவிட இயக்கம் செய்த அந்த சமூக மாற்றம், திமுக கொண்டுகிட்டு வந்த பெண் கல்வி திட்டங்களால இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சு. ஆனா வட மாநிலங்களை எடுத்துக்கிட்டாக்கா, குஜராத், பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களை எடுத்துக்கிட்டாக்க இன்னும் அந்த நிர்வாண சாமியாருக்கு மணியாட்டிட்டு இருக்கிறது தான் பெண்களோட வேலையா இருக்குது. அந்த சாமியாருங்களை சுத்தி மணியாட்டிட்டு இருக்காங்க. அப்படி இல்லையா பெண்களை வந்து பலாத்காரம் பண்றாங்க. அந்த பலாத்காரம் பண்ற ஆண்களுக்கு நடவடிக்கை எடுப்ப அவங்கள வந்து நடவடிக்கை எடுத்து சிறையில தள்ளி வெளியில சிறையை விட்டு வெளியில வராத மாதிரி நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பார்த்தா அந்த ஆண்கள் ஆம்பளை அப்படிதான் செய்வான், நீங்க பெண்களை அடக்கி வைங்க என்ற கான்செப்ட்ல தான் போஸ்டர் அடிச்சு வச்சிருக்காங்க. இது வந்து எதிர்கட்சிகள்லாம் அங்க கண்டனம் தெரிவிச்சதுனால போலீஸ் வந்து எங்களுக்கு தெரியாம அடிச்சு ஒரு தொண்டு நிறுவனம் ஒட்டிட்டாங்க என்று சொல்லி அதுல வந்து தப்பிக்கிற வேலையை பாக்குறாங்க. அங்க அப்படி குஜராத்ல பக்கத்துல கர்நாடகாவை எடுத்துக்கிட்டோமே, அங்க நேத்து ஒரு தீர்ப்பு, வரலாற்று சிறப்பு மிக்க தீர்ப்பு வந்திருக்கு. என்ன தீர்ப்புனா, அதாவது அதிகார வர்க்கத்துல இருக்க அந்த முன்னாள் பிரதமரோட பேரனுக்கே சாகும் வரை சிறை அப்படின்ட்டு ஒரு தீர்ப்பு. இந்த தீர்ப்பு வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பக்கம் வியப்புல ஆழ்த்தினது. ஏன்னா ஒரு அதிகார வர்க்கத்துல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தீர்ப்பு வந்து இப்படி ஒரு தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்ட்டு, அப்போ இன்னும் நீதி மேல, நியாயத்தின் மீது இன்னும் நேர்மையான நீதியரசர்கள் இருக்கிறார்கள் என்ற சட்டத்தின் மீது நம்பிக்கை வந்திருக்கு. அப்படி என்ன பண்ணிட்டாங்க, எதனால சாகும் வரை சிறை என்று பார்த்தோம்னா, அந்த வரலாறை கொஞ்சம் பார்த்தோம்னா, கர்நாடக மாநிலத்துல மதச்சார்பற்ற மக்கள் கட்சி என்று ஒரு கட்சி இருக்காங்க. ஆஹ் தேவகவுடா ஆரம்பிச்சாரு. அவர் வந்து முன்னாள் பிரதமராகவும் இருந்தாரு. அவங்க குடும்ப பின்னணியை எடுத்துக்கிட்டாக்க, அவங்க குடும்பத்துல யாரும் வந்து அவ்வளோ ஒரு நல்லவங்க அப்படின்லாம் சொல்லிக்கிறதுக்கு இல்லை. அவங்க ஒரு கேடுகட்ட குடும்பம் தான். இந்த இப்ப இந்த கற்பழிப்பு கேஸ்ல மாட்டிக்கிட்டானே அந்த பையனோட பிரிட்ஜ் பிரிஜ்வல் ரேவண்ணோட அப்பா ரேவண்ணா, அந்த ஆளும் ஒரு குடிகாரன், பல பெண்களோட தப்பான உறவுல இருக்கிறவன், அந்த மாதிரி நபர் தான் அந்த ஆளும். அப்பா போல பிள்ளை. அதே போலதான் இந்த ரேவண்ணோட சித்தப்பா குமாரசாமி முன்னாள் முதல்வர், அவரும் வந்து பல பெண்களோட தொடர்பு இருந்தால்தான். இந்த குடும்ப பின்னணி எடுத்துக்கிட்டா அவ்வளோ ஒன்றும் நல்ல குடும்பங்கள் இல்லை. ஒரு கேடுகெட்ட குடும்பம் தான் அந்த குடும்பம். ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டு இருக்கிற குடும்பத்தோட லட்சணம் எப்படி இருக்கு பாருங்க. அந்த மாநிலத்துல எப்படி மக்களை மதிப்பாங்கன்னு பாத்துக்கோங்க. அந்த கட்சி இந்த இவங்க இத்தனைக்கு இவங்க வந்து முதல்வராகவும் பிரதமராகவும் அந்த குடும்பத்துல இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட குடும்பத்துல இந்த பையன் பிரிஜ்வல் ரேவண்ணா, இந்த கேஸ்ல மாட்டின பையன் ஏறக்குறைய நூத்தி எழுபது பெண்களை சீரழிச்சிருக்கான். நூத்தி எழுபது பெண்களை சீரழிச்சு ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள் அவங்ககிட்ட இருந்து பறிமுதல் செய்யப்படும். இது எப்படி மாட்டினாங்கன்னு பார்த்தா, இது ஏதோ ஒரு நாள்ல நடக்கிற சம்பவம் இல்லை, அது எல்லாத்துக்குமே தெரியும். நூத்தி எழுபது பெண்கள்னா பல நாட்களா அவனுக்கு வந்து அந்த பழக்கம் இருந்திருக்கும். இதையெல்லாம் அவங்க வீட்டுல இருக்கிறவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டுல இருக்கிற பெண்களையும் சேர்த்து தான் சொல்றேன், ஆண்கள் பெண்கள், அப்பா அம்மா அண்ணன் சித்தப்பா பெரியப்பா எல்லாருமே வேடிக்கை பார்த்துட்டு, ஏன்னா எல்லாருமே அவங்க குடும்பத்துல மோசமா இருக்கிறதுனால இதையெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இவ்வளவு மோசமான அவனை பத்தி ஏன் அங்க இருக்கிறவங்க யாரும் புகார் தர முன் வரல அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வரும். புகார் தர பல முறை போய் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. ஆனாலும் அங்க வந்து அதிகார வர்க்கங்கள் கேஸ் எடுக்காம தடுத்திருக்காங்க. ஒண்ணு, அதையும் மீண்டும் அவங்கள யாராலையும் கேள்வி கேட்க முடியாது. ஏன்னா இவ்வளவு துணிச்சலா தாத்தா அப்பா மகன் பெரியப்பா சித்தப்பான்னு எல்லாரும் செஞ்சிட்டு இருக்காங்கனாக்க அங்க எவ்வளவு ஆணவத்தோட அதிகார வர்க்கமா இருந்திருப்பாங்க. படத்துல நம்மெல்லாம் பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு நான் வந்து உயர்ந்த உள்ளம்னு ஒரு படத்தை சொல்றேனே, அதுல வந்து நம்பியார் கேரக்டர் பண்ணையார், அவர் வந்துட்டு அந்த ஊர்ல ஜமீனா இருப்பாரு. அவர் எப்படி அந்த கே அந்த படத்துல இருப்பாருன்ட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி பெரிய நன் போக்கலாம் ஆணவ துணியில உள்ள உயர்ந்த உள்ளம் படம். அதே போல நெஞ்சம் மறப்பதில்லை அந்த அந்த படம் மிக ரொம்ப சரியான உதாரணமா இருக்கும். ஏன்னா இப்பெல்லாம் அந்த மாதிரி படங்கள் பெரும்பாலும் வரத்தில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை அப்படின்ட்டு ஒரு படம். அந்த படத்துல வந்து ச சாதாரண மக்களை ரொம்ப அடிச்சு உழைச்சி மி மிரட்டிக்கிட்டு அந்த மக்கள் போய் கையை கட்டி இப்படி குறுகித்தான் நிற்பாங்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இப்போ சின்ன ஜமீன்னு கூட ஒரு படம், அந்த படத்துல தான் விரும்பிய பொண்ணெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி நிறைய படங்கள் இப்பயும் வந்துட்டு தான் இருக்கு. அந்த பெ அந்த பெரியண்ணன் தோனி யாரையும் மதிக்காம எல்லாரும் எனக்கு கீழே தான், நான் பணக்காரன், நான் உயர்ந்த சாதிக்காரன் அப்படின்ட்டு அந்த பெரியண்ணன் தோணியில பெண்களை மதிக்காம, பெண்கள் வந்து எனக்காக படைக்கப்பட்டவள், ஆண்களுக்காக படைக்கப்பட்டவள், ஆண் நான் உயர்ந்தவன் என்ற சிந்தனை உள்ளதுனால தான் அந்த குடும்பத்துல இருக்கிறவங்களாம் அப்படி இருக்காங்க. இப்படி இருக்கிற அந்த பண்ணையார் குடும்பத்தை எதிர்த்து எந்த சாதாரண மக்களால பேச முடியும்? இப்போ இது நீண்ட நாட்களாக நடந்துட்டு இருக்கு, யாராலையும் கேட்க முடியல. இந்த கொடுமைகளை அந்த பெண்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது யார் மூலமா வெளியே வந்ததுன்னு பார்த்தா, இப்படி நீண்ட நாட்களாக நடக்கிறது இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு பிஜேபி modi வந்து சப்போர்ட்டா பிரச்சாரம் பண்றாரு. எப்படியாப்பட்ட கட்சி பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு மோசமான அந்த ஆள் ஏற்கனவே எம்பியா இருந்தவன், இருபத்தி ஏழு வயசு தான் இப்போ அந்த ஆளுக்கு, ஏற்கனவே எம்பியா இருந்தவன். அவனுக்கு வந்து modi வந்து பிரச்சாரம் பண்றாரு. கூட்டணி கட்சி தலைவருக்கு அந்த கட்சியில அந்த குடும்பத்துல என்ன நடந்திருக்குன்னு தெரியாம இருக்குமா? இது ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாளையில நடந்ததில்லை, நீண்ட நாட்களாக நூத்தி எழுபது பெண்கள்னும் போது எவ்வளவு நாளா நடந்துட்டு இருக்கும். அப்போ தெரியாம இருந்திருக்குமா? தெரிஞ்சும் ஒரு மோசமான ஒரு பொறுக்கிக்கு வந்து பிரதமர் modi பிரச்சாரம் பண்றாரு. இந்த நேரத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த தேர்தல் பிரச்சார நேரத்துல அங்க இருக்கிற இவருக்கு எதிரிங்க இருப்பாங்கல்ல, இந்த பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிரிங்க இருப்பாங்கல்ல, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த இந்த ஆள் பண்ணனதெல்லாம் அந்த படத்துல வர மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பலாத்காரம் பண்ணி பண்ணி அதை வந்து வீடியோவா கன்வெர்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. வீடியோவை எடுத்து வச்சதை ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்கள், ஆயிரத்தி ஐநூறு வீடியோக்களையும் அதை வந்து பென் டிரைவா மாத்தி அவன் ப பணியாளர் அதுக்குன்னு வேலையாட்கள் போட்டு வச்சிருப்பாங்கல்ல, அவங்க வந்து இந்த வீடியோ வந்து ரிலீஸ் பண்றாங்க. இவன் பண்ற அட்டூழியத்தை தாங்க முடியாம ரிலீஸ் பண்றாங்க. ரிலீஸ் பண்ணி அது வந்து ஒவ்வொருத்தர் வீட்லயும் ஏறக்குறைய ஐயாயிரம் பென் டிரைவ் போடப்பட்ட காப்பி போடப்பட்டு ஒவ்வொருத்தர் வீட்லயும் நோட்டீஸ் போடுற மாதிரி தேர்தல் நேரத்துல போட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படி வெளியே வந்ததுதான் இது. பாராளுமன்ற தேர்தலின் போது மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அது அந்த பிரஜ்வல் ரேவண்ணா அந்த வழக்கு பரபரப்பாக பேசப்பட்டது. அப்போ அந்த தேர்தலுக்கு முன்னாடி நாள் வந்து ஓட்டு கூட போடாம ஜெர்மனிக்கு தப்பிச்சு போயிட்டான். இப்போ த ஜெர்மனிக்கு தப்பிச்சு போறான் அப்படின்னாக்க யாருடைய ஆதரவால தப்பிச்சு போக முடியும்? ஒன்றிய அரசாங்க கையில தான் ஏர்போர்ட் இருக்கு. பிரதமர் வந்து தப்பிக்க வச்சுட்டாரு. தப்பிக்க வச்சுட்டு ஜெயிச்ச உடனே வந்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தப்பிச்சு போயிட்டான்.
பார்த்தாக்க தோத்து போயிட்டான் பிரஜ்வல் ரேவண்ணா. அதுக்கப்புறமா வந்து அவங்க வீட்டுல பணி செஞ்ச அந்த பணிப்பெண்ணை அந்த பண்ணை வீட்டுல அவங்க வீட்லயும் வச்சு பலமுறை வந்து பலாத்காரம் பண்ணி அதை வீடியோ எடுத்து வச்சிருக்கான். அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்க போய் இந்த மாதிரி வெளியே சொல்ல முடியாம அந்த பொண்ணோட அந்த நேரத்துல அந்த பொண்ணு அணிஞ்சிருந்த அந்த சேலை தான் வந்து எவிடன்ஸா அந்த பொண்ணு நீண்ட நாளா அந்த சேலையை அப்படியே பத்திரப்படுத்தி அந்த பொண்ணு கட்டிட்டு இருந்த அந்த நாற்பத்தி ஏழு வயசு அந்த பணிப்பெண் அவங்க கட்டிட்டு இருந்த அந்த சேலை தான் வந்து ஆதாரமா கொடுத்துருக்காங்க. அந்த சேலையை வந்து ஆய்வு பண்ணனதுல அந்த சேலையில அவனோட பிரஜ்வல் ரேவண்ணோட அந்த விந்தணு இருந்ததாக ஆய்வுகள் வெளிநாட்டுக்கெல்லாம் லேபுக்கு அனுப்பிட்டு ஆய்வு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. எத்தனை இருபத்தி மூணு சாட்சிகளை விசாரணை செஞ்சு ஏறக்குறைய நூத்தி இருபத்தி மூணு ஆதாரங்கள் ரெண்டாயிரம் பக்க குற்றப்பத்திரிகைகள் வந்து தாக்கல் செஞ்சிருக்காங்க. தாக்கல் செஞ்சு ஐபிசி தொழில்நுட்ப சட்டம் இருநூறின் படி சட்டப்பிரிவின் கீழ் கைது செய்யப்பட்டு இன்று வந்து அவனுக்கு பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு சாகும் வரை சிறை என்று அந்த தண்டனையை கொடுத்திருக்காங்க. இந்த மேலாதிக்க சிந்தனையில இருக்கிற இந்த ஆண்களுக்கெல்லாம் நான் உயர் பதவியில இருக்கிறேன், எம்பியா இருக்கேன், எம்எல்ஏவா இருக்கேன் என்ற அந்த திமிருலையும் ஆணவத்திலையும் செய்யக்கூடிய அந்த ஆண்களுக்கு சம்மட்டி அட்டி அடிக்கிற மாதிரி நீதியரசர் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காரு. இனிமேலுமாவது இந்த பெண்களை எப்படியாவது வந்துட்டு இந்த பெண்கள் வெளியே வராம வீட்டுக்குள்ளேயே முடங்கறதுக்கு உண்டான வேலைகளை ஒரு பக்கம் இந்த அரசாங்கம் வந்து செஞ்சிட்டு இருக்கு. ஒரு சிறப்பு சட்டம் வகுத்து பலாத்காரம் பண்றவங்களுக்கு இந்த வெளியில் சாகும் வரை சிறை என்று இன்னைக்கு வந்துட்டு பிரஜ்வல் ரேவண்ணாவுக்கு கர்நாடகா நீதிமன்றம் கொடுத்திருக்கு, கர்நாடகா சிறப்பு நீதிமன்றம் கொடுத்திருக்கு. இந்த சாகும் வரை சிறை என்பதை மேல்முறையீடு செய்து அவனுக்கு வந்து அந்த சிறை தளர்வு கொடுக்க கூடாது. முடிஞ்ச வரைக்கும் அவனுக்கு வந்துட்டு தூக்கு தண்டனை, சாகும் வரை சிறை என்பதெல்லாம் நம்மளால அவங்க அதிகாரத்தை பயன்படுத்தி பா கருணையின் அடிப்படையில வெளியில வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி நபர்களை வச்சிட்டு இருக்க கூடாது, உடனே தூக்குல ஏத்திடணும். இருபத்தி ஏழு வயசுல இத்தனை பெண்களை அவன் வந்து மானபங்கம் படுத்திருக்கான், கற்பழிச்சிருக்கான்னாக்க எப்படி ஒரு இவனால மக்களுக்கு என்ன நன்மை செஞ்சிட முடியும்? அந்த ஊர்ல மக்கள் என்ன நிலைமையில இன்னும் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த தேவகோட குடும்ப வரலாறு சொல்லுது. சினிமாவுல பாக்குற மாதிரி தான் இன்னும் அந்த ஊர்ல நடந்துட்டு இருக்கு. இன்னும் அங்க இருக்கிற மக்களுக்கு சுதந்திரமே கிடைக்கல, எல்லாம் அடிமைகளாகத்தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கேஸ் மூலமா நம்ம புரிஞ்சிக்க முடியுது.
ஆனாலும் இந்த வழக்கு, இந்த தீர்ப்பு வந்து நீ எவ்வளோ பெரிய பதவியிலையா இருந்தாலும் தப்பு செஞ்சாக்க தண்டனை உறுதி என்பதை உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது வரைக்கும் இந்த தீர்ப்பை நம்ம வரவேற்போம். ஆனாலும் தூக்கு தண்டனை கொடுத்தா தான் இந்த மாதிரி நபர்கள் திருந்துவாங்க. முதல்ல சொன்ன அந்த குஜராத் மாடலுக்கும் இந்த கர்நாடகா மாடலுக்கும் இதுதான் வித்தியாசம். பிஜேபி அரசாங்கம் பெண்களை மீண்டும் வீட்டுக்குள்ளேயே அடைக்கிறதுக்கு உண்டான வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கு. அதுல இருந்து நம்ம தப்பிக்கணும்னா இந்த பெண்கள் அவங்களுக்கு உண்டான வாழ்க்கை வாழணும்னா modi அரசாங்கத்துக்கு முதல்ல முடிவு கட்டினா மட்டும்தான் பெண் சுதந்திரம் என்பது நம்ம வந்து நினைச்சு பார்க்க முடியும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட பகிர்ந்துக்கிட்டு ஆதரவு கொடுத்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.